ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Baakiyalakshmi சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ். இனியா கிட்ட சுதாகர், இங்க பாருமா இனியா, உங்க அம்மா ஒரு சின்ன பொட்டி கடை மாதிரி ஒரு மெஸ் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதுவும் அந்த இடத்துல போய் ரெண்டு பேர் உட்காந்து சாப்பிடுறதுக்கு கூட அதுல இடம் இருக்காது. இதெல்லாம் ஒரு ரெஸ்டாரண்ட்னு உங்க அம்மா நடத்திக்கிட்டு இருக்காங்க. இத நான் வெளியில சொன்னா என் குடும்ப கௌரவம் தான் கெட்டு போயிடும். இந்த மாதிரி ஒரு இடத்துல இருந்தா பொண்ணு எடுத்தீங்கன்னு சொல்லி என்ன கேவலமா பேசுவாங்க. இதெல்லாம் சரியில்லை, உங்க அம்மாவை அந்த மெஸ்ஸ மூட சொல்லுமா அப்படின்னு சுதாகர் சொல்றாரு. இனியா உடனே, அங்கிள் அந்த மெஸ் நடத்துறது அம்மாவோட விருப்பம். இது உங்களுக்கு கௌரவ குறைச்சலா இருந்துச்சுன்னா எங்க அம்மாவோட ரெஸ்டாரண்ட்ட திருப்பி கொடுத்துருங்க, அது உங்களுக்கு கௌரவமா இருக்கும்ல. எங்க அம்மா ரெண்டு ரெஸ்டாரண்ட் நடத்திக்கிட்டு இருந்தாங்க, அந்த அளவுக்கு கௌரவமான ஒரு ஃபேமிலியில இருந்து தானே நீங்க பொண்ணு எடுத்தீங்க. இந்த தப்புக்கு முக்கியமான காரணமே நீங்க தானே. எங்க அம்மா கிட்ட இருந்து ரெண்டு ரெஸ்டாரண்ட்டையும் நீங்க தான் வாங்கிட்டீங்க. அப்பன்னா நீங்க தான் அங்கிள் அசிங்கப்படணும். எங்க அம்மா பெரிய தியாகி, உங்களுக்காக விட்டு கொடுத்திருக்காங்க, பெரிய மனசுள்ளவங்க அப்படின்னு இனியா சுதாகரை பார்த்து எதிர்த்து பேசுறாங்க. நிதிஷ் உடனே, ஏய் எங்க அப்பாவை பார்த்து எதிர்த்து பேசுற அப்படின்னு இனியாவை ஓங்கி ஒரு அறை விடுறான். இனியா கீழே விழுந்துடுறாங்க. உடனே சுதாகர், டேய் நிதிஷ், எதுக்குடா இவ்வளவு எல்லாம் கோவப்படுற, இப்படி எல்லாம் செய்யக்கூடாது, எதுக்கு அதெல்லாம் அடிச்சுக்கிட்டு? இங்க பாருமா இனியா, நிதிஷ் ரொம்ப கோபக்காரன் தான், இந்த மாதிரி எல்லாம் எதிர்த்து பேசுறது, முன்னாடி நின்னு பேசுறதே தப்புன்னு நினைக்கிறவன் நிதிஷ். இந்த மாதிரி இனிமே பேசுற பழக்கம் வச்சுக்காத, நாங்க சொல்றத மட்டுமே நீ கேளு, எங்களை எதிர்த்து கேள்வி கேட்கிற வேலை எல்லாம் வச்சுக்காதமா அப்படின்னு சுதாகர் மிரட்டுற தொனியில இனியா கிட்ட சொல்லிட்டு போயிடுறாங்க. நிதிஷோட அம்மா, இங்க பாருமா, வீட்டுக்குள்ளே இருந்தா உனக்கு போர் அடிக்குதுல, கோயிலுக்கு போயிட்டு வா, ஷாப்பிங் போயிட்டு வா அப்படின்னு சொல்றாங்க. இனியா ஷாப்பிங் போலான்னு வெளியில கிளம்பி போறாங்க. ரொம்ப வருத்தமா உம்முன்னு போய்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல பார்த்தா ஆகாஷ் ஒரு சின்ன கடையில வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கான். ஆகாஷ் வேகமா ஓடி வந்து, இனியா எப்படி இருக்க, நல்லா இருக்கியா? நான் இந்த ஜூஸ் கடையில தான் வேலை பார்க்க, வா வந்து ஜூஸ் குடி அப்படின்னு சொல்லி கூப்பிடுறான். இனியாக்கு ரொம்ப கில்ட்டியா இருக்கு. இல்ல ஆகாஷ் பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு இனியா சொல்றாங்க. ஆகாஷ் உடனே, ஐயோ வா இனியா, நீ என்னோட ஃப்ரெண்டு, உனக்காக நான் ஜூஸ் வாங்கி தரேன். இந்த கடையில நான் வேலை பாக்குறேன், நான் வேலை பாக்குறதுனால எனக்காக ஒரு ஜூஸை எங்க முதலாளி விட்டு கொடுப்பாரு. எனக்கு அந்த அளவுக்கு இந்த கடையில உரிமை இருக்கு. வேலைக்கார மாதிரி என்ன நடத்த மாட்டாங்க. நாம எவ்வளவுதான் ஏழையா இருந்தாலும் கோழையா இருக்க கூடாதுல்ல இனியா, தைரியமா இருக்கணும்ல. இதெல்லாம் நீ தானே எனக்கு சொல்லி கொடுத்த. நான் இப்போ வாழ்க்கையில ரொம்ப தைரியமா இருக்கேன், நல்லா படிச்சிருக்கேன். இந்த எக்ஸாம கண்டிப்பா நான் நல்லா எழுதிடுவேன். அடுத்து உன்னை பார்க்கும்போது கண்டிப்பா நான் ஒரு கலெக்டரா தான் இருப்பேன். நீ எனக்கு கொடுத்த தைரியத்தை நான் மனசுக்குள்ளே வச்சிருக்கிறேன் இனியா, கண்டிப்பா என் லைஃப்ல நான் முன்னேறி காமி அப்படின்னு சொல்லி ஆகாஷ் சொல்றேன். இல்ல பரவாயில்ல ஆகாஷ், நான் கிளம்புறேன். இனியா கண்ணத்துல என்ன காயமா இருக்கு அப்படின்னு ஆகாஷ் கேக்குறான். இல்ல ஒண்ணும் இல்ல, சும்மா இடிச்சுக்கிட்டேன். பரவாயில்ல இனியா, நீ லைஃப்ல சந்தோஷமா இரு. தங்க கூண்டுக்குள்ள கிளிய அடைச்சு போட்டாலும் அதுவும் சிறைதானே, தங்க குண்டா இருந்தாலும் சந்தோஷமா இருக்க முடியாதுல்ல. இந்த கதையெல்லாம் நீ தான் எனக்கு சொல்லி கொடுத்த. நீயும் சுதந்திரமா இரு. பேச்சு சுதந்திரம், வாழ்க்கை சுதந்திரம் எல்லாமே உனக்கும் தேவையானதுதான். எதையுமே விட்டு கொடுத்துறாத. நிறைய விஷயங்கள் உங்க அம்மா தான் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க, நீயும் எனக்கு சொல்லி கொடுத்திருக்க. உங்க அம்மா எவ்வளவு துணிச்சலா ஒரு விஷயத்த செய்வாங்க, தைரியமா அதை யோசிச்சு செயல்படு இனியா. எந்த கஷ்டம்னாலும் மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு இருக்காத, வெளியில சொல்லி அதுக்கான சொல்யூஷன் என்னன்னு தேடு ஆகாஷ் சொல்ற. ஆகாஷ் கிட்ட பேசிட்டு போனதுல இருந்தே இனியாக்கு ஒரு தைரியம் கிடைக்கும். இனியா நேரா வீட்டுக்கு போறாங்க.
நிதிஷ் வந்த உடனே, ஏய் எங்க போயிட்டு வர, எதுக்கு வெளியில போன, என்ன உங்க அம்மாவை போய் பாத்துட்டு வரியா? அவங்கதான் சொல் பேச்சு கேட்காம திமிர் புடிச்சத்தனமா திரிவாங்க, அதே மாதிரி நீ திரிய ஆரம்பிக்கிறியா அப்படின்னு நிதிஷ் கேக்குறான். என்ன எங்க அம்மா திமிர் புடிச்சத்தனமா திரிஞ்சாங்க, உங்களுக்கு என்ன அதுல அசிங்கமா போச்சு அப்படின்னு இனியா எதிர்த்து கேக்குறாங்க. மறுபடி நிதிஷ் அடிக்க கை ஓங்குறான். இனியா கைய பிடிச்சு நிறுத்துறாங்க. நிறுத்து நிதிஷ், என்ன நினைச்சிட்டு இருக்க, எப்ப பார்த்தாலும் எதுக்கு என்ன அடிக்கிற? நான் என்ன உனக்கு அடிமையா இல்ல உன்னோட சர்வெண்டா? சர்வெண்ட கூட அடிக்க கூடாது தெரியும்ல, எப்ப பார்த்தாலும் என்ன அடிக்கிற? நீ ஒண்ணும் என்ன அடிக்கிறதுக்காக கல்யாணம் பண்ணல, நாம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்றதுக்காக கல்யாணம் பண்ணிருக்கோம். சந்தோஷமோ கஷ்டமோ ரெண்டு பேரும் சேர்ந்து அனுபவிக்கணும் அப்படின்னு ஓங்கி இன்னொரு அரை நிதிஷ்க்கு குடுக்கறாங்க. இது எதுக்கு தெரியுமா? நீ என்னைய அப்பத அடிச்ச பாத்தியா காலையில, அதுக்கு பதில் தான். எனக்கு எவ்வளவு வலிச்சிருக்கும், அதே வலிய நீயும் அனுபவிக்கணும். அப்புறம் நிதிஷ், நாளைக்கு எங்க அம்மா கிட்ட இருந்து நீங்க வாங்குனீங்க பாருங்க அந்த ரெஸ்டாரண்ட், அதுக்கு நான் போவேன், நான் தான் மேனேஜ்மெண்ட்ட பாத்துக்கிருவேன். நீயும் படிச்சிருக்க, ஒர்க் பண்ற, உங்க அப்பாவோட பிசினஸ்க்கு சேர்ந்து ஹெல்ப் பண்ற, நானும் படிச்சிருக்கேன், நானும் ஒர்க் பண்றேன். ஏன் நான் வீட்டுக்குள்ளே இருக்கணும்? ஷாப்பிங் பண்றதுக்கும் வீட்டுல இருந்து டிவி பாக்குறதுக்கும் நான் என்ன மக்கா, வேலை இல்லாத சோம்பேறியா? எனக்கும் அறிவு இருக்கு, என்னால மேனேஜ்மெண்ட் பண்ண முடியும், உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன்னு சொல்லி தான் நான் கேக்குறேன் அப்படின்னு சொல்லி இனியா கேக்குறாங்க. சுதாகர் முகத்தை சுளிக்கிறார். நிதிஷ் உடனே, ஏய் என்ன அப்பா முன்னாடி இப்படி எல்லாம் பேசுற, காலையில அறம் வாங்கினியே போதாதா உனக்கு? இனிமே ரெஸ்டாரண்ட்டுக்கு வரேன் மேனேஜ்மெண்ட் பாக்குறேன்னு சொல்லி பேசக்கூடாதுன்னு சொல்லிருக்கேன்ல நிதிஷ், அதுக்குதான் நான் பதில திரும்ப கொடுத்துட்டேனே, இப்போ உனக்கு அறை கிடைச்சிச்சுல்ல, இது எதுக்கு தெரியுமா? நான் திரும்ப வருவேன், ரெஸ்டாரண்டோட மேனேஜ்மெண்ட்டை நானே பாத்துக்கிருவேன். நீ வேணும்னா உங்க அப்பா கிட்ட சொல்லு, அடுத்தவங்களை ஏமாத்தி ரெஸ்டாரண்ட் எல்லாம் வாங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லு. இருக்கிற பிசினஸ பாத்துக்கிட்டு நிம்மதியா உங்க அப்பாவை இருக்க சொல்லு, அவங்க அவங்க கௌரவம் அவங்க அவங்களுக்கு அப்படின்னு இனியா சொல்லிட்டு விறுவிறுன்னு போயிடுறாங்க. சுதாகர் நேரா ஈஸ்வரி கிட்ட போய், பாருங்க உங்க பேத்தி நடந்துக்கிறது எதுவுமே சரியில்லை, வீட்டுல நிதிஷா மதிக்கிறதே கிடையாது, எதிர்த்து எதிர்த்து பேசுது, வீட்டுல ராணி மாதிரி இருன்னு சொல்றோம், அதை கேட்காம நான் ரெஸ்டாரண்ட்ட மேனேஜ்மெண்ட் பண்றேன், நான் தான் போய் வேலை செய்வேன் அப்படின்னு சொல்லி நான் கஷ்டப்படுவேன்னு வேணும்னே பிரச்சனையை தான் தலையில இழுத்து போட்டுக்கிறது. எல்லாம் அவங்க அம்மாவோட வளர்ப்பு, அவங்க அம்மா பண்ற மாதிரியே செய்யுது. பாருங்க, இவங்க ஒரு சின்ன மெஸ் நடத்துறாங்க, அதனால என் குடும்பத்துக்கும் என் பிசினஸ் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கெல்லாம் முன்னால நான் அவங்க என் பிசினஸ் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு முன்னாடி என் சம்மந்தி அம்மா ஒரு மெஸ் நடத்துறாங்கன்னு சொல்ல முடியல, ரொம்ப அவமானமா இருக்கு அப்படின்னு ஈஸ்வரி கிட்ட சொல்றாங்க. பாக்கியா நேரா வந்து, ஏங்க பாக்கியா நேரா வந்து, எனக்கு கூட தாங்க ரொம்ப அசிங்கமா இருக்கு, என் சம்மந்தி அடுத்தவங்க பண்ற பிசினஸ் எல்லாம் வாயிலையும் வயித்துலயும் அடிச்சுக்கிற அளவுக்கு அவங்களை ஏமாத்தி புடுங்கிக்கிறாரு அப்படின்னு 4 பேர் என் காது பட பேசுறாங்க உங்களை பத்தி ரொம்ப தரக்குறைவா. அதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப அசிங்கமா இருக்குதுங்க. நாம அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தக்கூடாது, மத்தவங்களையும் வாழ விடணும், நாமளும் வாழணும், அதாங்க மனுஷங்களுக்கு நல்லது அப்படின்னு பாக்கியா சொல்றா. சுதாகரால பேசவே முடியல, எந்திரிச்சு போயிடுறாரு. ஈஸ்வரி உடனே, ஏ பாக்கியா என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க, சம்மந்திய பத்தி எதுக்கு இப்படி பேசுற, இனியாக்கு நீ தான் சொல்லி கொடுத்தியா சம்மந்திய எதிர்த்து பேச சொல்லி அப்படின்னு ஈஸ்வரி பேசிக்கிட்டு இருக்காங்க. கரெக்டா இனியா உள்ள வர்றாங்க. பாட்டி போதும் நிறுத்துங்க பாட்டி, எப்ப பார்த்தாலும் அம்மாவை குறை சொல்லி அம்மாவை திட்டி அம்மாவை அடக்கி வைக்கணும்னே நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. நீங்க ஒரு ஆள் பேசாம வாய மூடிக்கிட்டு இருந்திருந்தீங்கன்னு வைங்க, எங்க வாழ்க்கையெல்லாம் நல்லா இருந்திருக்கும் பாட்டி. நீங்க தான் நிதிஷ கல்யாணம் பண்ணிக்கோ, பணக்கார வீடு, அங்க போனா நிம்மதியா இருக்கலாம், ஷாப்பிங் பண்ணலாம்னு சொன்னீங்க. ஷாப்பிங் மட்டுமே ஒரு வாழ்க்கை ஆகாது பாட்டி. நாம மனசுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்றதுதான் அடிமைத்தனமா வாழ்றது நல்ல விஷயம் கிடையாது. நிதிஷும் அவங்க அப்பாவும் என்ன அடிமைத்தனமா நடத்துறாங்க. நிதிஷ் என்ன அடிக்க வேற செய்யறான் அப்படின்னு இனியா சொல்றாங்க. பாக்கியா உடனே, என்னம்மா அடிக்கிறாங்களா? மா கவலைப்படாதம்மா, நான்லாம் அடி வாங்கிட்டு சும்மா இருக்க ஆள்லாம் கிடையாது, திரும்ப பதிலடி கொடுத்துருவேன். மா நீ மட்டும் பாட்டிக்கு பயப்படாம எதிர்த்து பேசி பாட்டியா வாய் அடக்கி உட்கார வச்சிருந்தேன்னு வச்சுக்கோ, இந்த குடும்பத்துல இருக்க அத்தனை பேரோட வாழ்க்கையும் நல்லா இருந்திருக்குமா. நீ என்னமோ அத்தை மாமியார்னு சொல்லி பயந்து பயந்து இவங்களுக்கு மரியாதை கொடுக்கறோன்னு நீ அடக்க ஒடுக்கமா நடந்துகிட்டேல எல்லாரையும் அதே மாதிரி நினைக்கிறாங்க, அடக்க ஒடுக்கமா இருக்க வச்சிடலான்னு. இந்த பாட்டி மட்டும் அடக்க ஒடுக்கமா அமைதியா வாய் பேசாம இருந்திருந்தா என் வாழ்க்கை நல்லா இருந்திருக்கும். நல்ல ஒருத்தனை பார்த்து கல்யாணம் பண்ணிருக்கலாம். பணக்காரன்னு சொல்லி இந்த நிதிஷ் லூசோ போய் கல்யாணம் பண்ணிருக்க தேவையில்லை அப்படின்னு இனியா திட்டுறான். இதான் போலாம் ஃப்ரெண்ட்ஸ். பக்கம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.